யோகி ஆதித்யநாத் அவர்கள் பேசும்போது, இன்னைக்கு வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து இந்தியாவுல 2வது இடத்துல இருக்கும். ஃபர்ஸ்ட் அவர் செஞ்ச முதல் உருப்படியான காரியம் அங்க இருக்கும் மாஃபியாக்களை ஒழிச்சாரு. ஒழிச்சாருன்னா சும்மாலாம் இல்ல. தமிழ்நாட்டுல இப்ப எந்த புதிய முதலீடுகளுமே வர்றதே இல்லை. குடிகார மாநிலத்துல தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கு. இந்த வக்பு வாரியில கிட்டத்தட்ட 1,30,000 ஏக்கருக்கு மேல அங்க வந்து சொத்துக்கள் இருக்கு. எந்தெந்த சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்கள்னு சொல்றாங்களோ அதுக்குண்டான டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கான்னு சொல்லி நீங்க வெரிஃபை பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனையோ கோயில்கள், நம்ம திருச்செந்துறை கோயில் பாக்குறோம், காசி விஸ்வநாதர் கோயில், அதிகமான வந்து இந்துக்கள் சொத்து கோயில்களை தான் வந்து இவங்க ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க. பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம் அப்படிங்கிற கிராமத்தை சுத்தி நிறைய கிராமங்கள் வந்து வக்பு சொத்துக்களாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். 2 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச மாநிலத்துல அதனுடைய மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் ரோஹின் தடுப்பணை திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அதாவது பெரிய அணையிலிருந்து மக்களுக்கு விவசாயத்திற்கும் குடி தண்ணீருக்கும் அவங்களுடைய பயன்பாட்டிற்காக சின்ன சின்ன தடுப்பணைகளை வந்து அந்த கவர்மெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கு குறைந்த செலவுல. அதனால வந்து பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து விவசாயத்துக்கு தண்ணீர் பற்றாக்குறை இல்லாம நல்ல விவசாயம் செழிக்குது. குடி தண்ணீருக்கு வந்து ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமா எல்லா வீட்டுக்கும் 24 ஹவர்ஸ் தண்ணி வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப அது போக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றது வந்து ரோஹின் அப்படின்னு சொல்லி ஒரு தடுப்பணைக்கு வந்து திறப்பு விழா வைக்கிறாங்க. அந்த திறப்பு விழாவுக்கு தான் யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்தாங்க. வந்ததுல பார்த்தோம்னா அந்த சுற்றி இருக்கும் பல கிராமங்களுக்கு உள்ள மக்களுக்கு நலத்திட்டங்களை வந்து கொடுத்தாங்க. அதுல வந்து காசோலை கொடுத்துருக்காங்க, ஆயுஷ்மான் கார்டு கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு வந்து பயன்படக்கூடிய சுகாதாரத்துக்கான மெடிக்கல் ஷாப்ஸுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. தனி நபர்கள் வந்து பொது சேவை செய்ததற்காக அவங்க குடும்பத்திற்கு, தனிநபர் குடும்பத்திற்கு வந்து நிதி உதவி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல நிதி உதவிகள். அதே மாதிரி புதுசாக வந்து கவர்மெண்ட் வேலைக்கு சேர்றவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல நல உதவி திட்டங்கள், முத்ரா லோன் கொடுத்துருக்காங்க. லோன் வாங்கி கரெக்டா ரீபேமெண்ட் பண்ணி அதுல வந்து இன்கம் பார்த்து வெளி மாநிலங்களுக்கு பொருட்களை வந்து ஏற்றுமதி செஞ்சு சாதனை படைத்த ஆண்கள், இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க. அதாவது காசோலையா பணம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்க நல்லா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக்கங்க. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த பொருட்களை அவங்க ஏற்றுமதி வேற மாநிலங்களுக்கு விற்கும் போது இடையில வந்து இடைத்தரகர்கள் யாருமே இல்லாம பொருட்களை வந்து விற்பனை செய்யறதுக்கான உண்டான ஏற்பாடை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்ப யோகி ஆதித்யநாத் அவர்கள் பேசும்போது, இன்னைக்கு வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து இந்தியாவுல 2வது இடத்துல இருக்கும். இதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா இவர் 2017க்கு முன்னாடி அது வந்து ஒரு ரவுடி மாநிலம், மிகவும் கல்வி அறிவில பின்தங்கிய மாநிலம், மாவட்டத்துக்கு ஒரு மாஃபியா இருப்பாங்க.
அதாவது நம்மளே போட்டு பார்த்தாலுமே டாப் 10 ஹிந்து ரவுடிகள், டாப் 10 முஸ்லிம் ரவுடிகள் அப்படின்னு சொல்லி ரவுடிகளினுடைய ஒரு கேங் உள்ள மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருந்தது. 2017க்கு அப்புறம் யோகி ஆதித்யநாத் அவர்கள் அந்த மாநிலத்துக்கு முதல்வராக வர்றாங்க. வந்ததுக்கு பிறகும் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வர்றாங்க. அது ஃபர்ஸ்ட் அவர் செஞ்ச முதல் உருப்படியான காரியம், அங்க இருக்கும் மாஃபியாக்களை ஒழிச்சாரு. ஒழிச்சாருன்னா சும்மாலாம் இல்லை, எல்லாமே என்கவுண்டர் தான். சாதாரண அப்பாவி மக்கள்கிட்ட அதிகமான நிலங்களை வந்து இவங்க கையகப்படுத்தி வச்சிருந்தாங்க. பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி வச்சாங்க. அதை ஃபுல்லா அவர் வந்து பிடுங்கி அதை அவங்க வீடை ஃபுல்லாவே டெமாலிஷ் பண்ணிட்டு வீடுகளை கட்டுறாங்க. வீடுகளை கட்டி ரொம்ப பரிதாபமாக இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லாம் மத சார்பே இதுல பார்க்கல. அவர் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், ஸ்கேவஞ்சர்ஸ், அது மாதிரி ரொம்பவும் படிப்பறிவு இல்லாதவங்க, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், அவங்க எல்லாத்துக்குமே வந்து வீடு கொடுத்துருக்காங்க. அங்கேயே சூரிய ஒளி கொடுத்துருக்காங்க. சூரிய ஒளியில கரண்ட்டு, மாட்டு சாணத்துல கேஸ் எல்லாமே ஃப்ரீயாவே அந்த மக்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து அங்க பொருளாதாரம் வந்து நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. ரீபேமெண்ட் கரெக்டா லோன் எல்லாம் கட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து இடைத்தரகர்கள் இல்லாததுனால அவங்களுடைய பொருளாதாரம் நல்ல டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. கட்ட பஞ்சாயத்து இல்லை, மக்கள் வந்து அந்த சட்டத்திற்கு இன்னைக்கு கட்டுப்பட்டு நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அதிகமான வெளிநாட்டு முதலீடுகள் அந்த மாநிலத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சு. நமக்கு ஃபர்ஸ்ட் இந்தியாவிலே பார்த்தோம்னா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாடெல்லாம் 10க்கு வெளியே ஓடி போச்சு. நம்ம தமிழ்நாட்டுல இப்ப எந்த புதிய முதலீடுகளுமே வர்றதே இல்லை. இப்ப வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இப்படி மாநிலங்களுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்கெல்லாம் ரவுடிசம் இல்லை, கட்ட பஞ்சாயத்து இல்லை, கமிஷன் எல்லாம் ரொம்ப இல்லை. ஒரு உருப்படியா சொல்ல போனோம்னா 3 மாசம் வந்து காத்திருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அப்ரூவலை கூட அவங்க வித்தின் 15 டேஸ்லேயும் கமிஷன் வாங்காம எல்லா அப்ரூவலுமே அந்த கவர்மெண்ட்டே கொடுத்துறதுனால அங்க வந்து நிறைய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அங்க போக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த மாநில மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாகுது. வேலை வாய்ப்புகள் அதிகமாகும் போது அவ எதுக்கு கண்ட வேலைக்கு போக போறான்? அதாவது இந்த கல்லெறிகிறது, கூட்டம் போடுறது, இது இடத்துக்கு இப்படி போறதே இல்லை. இப்ப இளைஞர்கள், குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா புரியுது. இப்ப இன்னைக்கு பாஜக கவர்மெண்ட்னாலே வந்து ஒரு பயம், ஒரு தவறான புரிதலாகி இருந்த இன்னைக்கு மக்களுக்கு வந்து நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவர் சொல்றாரு, இன்னும் 3 வருஷத்துல எங்க மாநிலத்துல வறுமையே இல்லாத மாநிலமா நான் மாத்தி காட்டுவேன். இன்னும் வந்து நான் ட்ரில்லியன் எக்கானமில வந்து அந்த மாநிலம் போட்டு போடுது. ஆனா நம்ம மாநிலம் நம்ம சொல்லவே தேவையில்லை. இதுல நம்ம நம்பர் 1 இருக்கோம். குடிகார மாநிலத்துல தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கு. 13%. அதுதான் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலே வந்து அதிகமாக குடிக்கம் இருக்கும் மக்கள் தமிழ்நாடு 13%ல நம்ம இருக்கிறோம். ஆனா அந்த மாநில முதல்வர் வந்து அந்த மக்களுக்கு அப்படி ஒரு என்கரேஜ் பண்ணி இது பண்றாங்க. இப்ப வக்பு வாரியம் வந்தது இல்லையா? இந்த வக்பு வாரியம் கிட்டத்தட்ட 1,30,000 ஏக்கருக்கும் மேல அங்க வந்து சொத்துக்கள் இருக்கு, பதியப்பட்ட பதியப்படாத சொத்துக்கள் இருக்கு. அன்னைக்கு மறுநாளே வந்து இங்க சட்டம் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கும் ஐஏஎஸ் கலெக்டர்ஸ் எல்லாமே வந்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து அவரு ஆணை கொடுத்துட்டாரு. அதாவது எந்தெந்த சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்கள்னு சொல்றாங்களோ அதுக்குண்டான டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கான்னு சொல்லி நீங்க வெரிஃபை பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அவங்க போய் ஒவ்வொரு மதரசா, ஸ்கூல், காலேஜஸ், அதாவது காலேஜஸ்னா இஸ்லாமிய கல்லூரிகள், அதுகளை ஃபுல்லா அவங்க போய் வெரிஃபை பண்ணும்போது நிறைய இடத்துல வந்து டாக்குமெண்ட்டே இல்லை. அது ஃபுல்லாவே இப்போ யூடியூப்ல வருது. அவங்க எல்லாமே வந்து வீடியோ பண்றாங்க, லைவாவே வீடியோ காட்டுறாங்க. இது வந்து உங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்குன்னு சொல்லும்போது நிறைய இடத்துல வந்து ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லை, சும்மா ஒரு ஜெராக்ஸ் காப்பியை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. இது எப்படி ஏத்துக்கிற முடியும், இது எப்படி வந்து நீங்க வக்பு சொத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் அவங்க வெரிஃபை பண்ணிட்டு அவங்க கொடுத்த சாதாரண ஒரு பேப்பரை மட்டும் எடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. இப்படி நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒண்ணு பார்த்தோம்னா இப்ப நிறைய வந்து பயமுறுத்துறாங்க, வக்பு சொத்து வந்து இஸ்லாமிய சொத்துக்கள்லாம் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு, அது உன்னுடைய சொத்து, அவ்வளவுதான். இதை சிம்பிளா முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனையோ கோயில்கள், நம்ம திருச்செந்துறை கோயில் பார்க்குறோம், காசி விஸ்வநாதர் கோயில், மதுராவில் துவாரகா, கிருஷ்ண ஜென்ம பூமி, இது எல்லாமே வந்து வக்பு சொத்து, கிரிக்கெட் ஸ்டேடியம் வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏஎன்ஐக்கு வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அப்ப வந்து நெறியாளர் கேட்குறாங்க, இப்படி வக்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது அவர் ஓப்பனாவே சொல்லி, இது வந்து ஒரு வக்ஃப் போர்டுங்கிறது ஒரு மாஃபியா லேண்டு மாஃபியா போர்டு. எங்க மாநிலத்தை நான் ஒரு இன்ச்சு இடத்த கூட நான் விடமாட்டேன், உரியவங்களுக்கு வந்து நான் கொடுத்து நான் அவங்கள வந்து நான் சந்தோஷப்படுத்த வைப்பேன். இது வந்து தேவையில்லாம கண்ட கண்ட இடத்துல வந்து மசூதி, தர்கா, ஈத்காலாம் வச்சிருக்காங்க, ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லை. இது பெரும்பாலும் வந்து கோயில் சொத்துக்களாகவும் பொது சொத்துக்களாகவும் இருக்கு. இதை ஃபுல்லா வந்து நாங்க திரும்ப எடுத்து, அதாவது ப்ராப்பரான டாக்குமெண்ட் இருக்கு வக்பு சொத்துன்னா நீங்க வச்சுக்கோங்க, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா டாக்குமெண்ட் இல்லாம அடுத்த சொத்தை நீ அடிச்சு பிடிங்கிருந்தேன்னா மரியாதையா வெளியே போயிடும் அப்படின்ட்டாரு. அந்த சொத்துக்கள் எல்லாம் எடுத்து அவர் கண்டிப்பா தான் வீட்டுக்கு கொண்டு போகல. அந்த சொத்துக்கள் எல்லாம் அவர் என்ன செய்யறாங்கன்னா ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி பொது மக்களுக்காக அந்த வந்து நாங்க அர்ப்பணிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க நம்ம ஸ்டேட்ல வந்து சட்டசபையில தீர்மானம் போடுறாங்க. எப்படி இதை வந்து நாங்க எதிர்த்து சட்டசபை அங்க பாராளுமன்றத்துல மேலவை, பாராளுமன்றம் ரெண்டு இடத்துலயுமே வந்து சட்டம் பாஸ் ஆயிடுச்சு. ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதல் கையெழுத்து போட்டுட்டாங்க. அப்படி இருந்துமே வந்து அதை நான் மதிக்க மாட்டேன், நான் இதை ஏத்துக்க மாட்டேன், மறுபடியும் கோர்ட்டுக்கு போவேன் அப்படிங்கிறது. தயவுசெய்து ஃபர்ஸ்ட் நீட்டுக்கு கூட நீங்க கோர்ட்டுக்கு போலாங்கிறது, கோர்ட்டுக்கு போகணும். ஏன்னா இன்னும் 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து நீட்டு ரகசியத்தையும் சொல்லலை, நீட்டையும் எடுக்கலை. அதனால வந்து இவங்க சொன்ன மாதிரி சட்டசபையில இங்க போட்ட தீர்மானமே வந்து ஒரு வேஸ்டான தீர்மானம் தான்.
இப்ப வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா மாநிலங்கள், இப்ப கேரளா வந்து ஃபர்ஸ்ட் வக்பு சட்டத்துக்கு எதிரான மசோதாவில் இருக்கிற எல்லா ஷரத்துக்களையும் பின்பற்றி அங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கும் பிஷப்களின் கூட்ட அமைப்பே வந்து அங்க இருக்க எம்பிக்களுக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க, கண்டிப்பா வந்து நீங்க வக்பு இந்த வர்ற சட்டத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த கவர்மெண்ட் வந்து அங்க கணக்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எந்தெந்த சொத்துக்கள் வந்து யாருக்குள்ளது, வக்பாடுக்குள்ளதா இல்லாட்டி பொதுமக்களுக்குள்ளதா இல்ல அரசாங்கத்துக்குள்ளதா அப்படின்னு சொல்லி அங்க கணக்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அங்க இருக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கு புரிஞ்சுக்கிச்சு, நம்மளுடைய 600 குடும்பங்களை வந்து இவங்க வக்பு சொத்துக்கள்னு சொல்லி வெளியே போக சொல்றாங்க, நம்ம ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அந்த சட்டம் பாஸ் ஆன உடனே நம்ம எல்லாருமே வீடியோல பார்த்துருப்போம், அந்த மக்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. இப்ப அதிகமான மக்கள் வந்து பாஜகல இணைஞ்சிருக்காங்க. இது வந்து எந்த மக்களுக்குமே பாதிப்பு இல்லாம இருக்கணும். நம்ம வந்து ஒரு இந்திய குடிமக்கள், இந்த இந்தியர்களுக்கு உண்டான ஒரே விதமான சட்டம் இருக்கணும் தான் இதனுடைய உள்நோக்கம். யாருடைய சொத்தையும் பிடிங்க மோடியும் கொண்டு போக போறதில்ல அவர் வீட்டுக்கு, அமித்ஷாவும் அவர் வீட்டுக்கு கொண்டு போக போறதில்ல. அவங்கவுங்க சொத்து அவங்கவுங்ககிட்ட தான் இருக்க போகுது. கரெக்டான டாக்குமெண்ட் இருந்தா அதுதான் உன்னோட சொத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம். இது வந்து எல்லா மாநிலத்திலுமே வந்து சீக்கிரம் கொண்டு வந்துட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி பெண்கள் இருக்கணும்னு சொல்றாங்க, கண்டிப்பாக பெண்கள் இருக்கணும். அதே மாதிரி மாற்று மத சகோதரர்கள் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த கோயிலினுடைய அந்த ப்ராசஸிங் எல்லாம் தெரியும், இஸ்லாமியர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதனால வந்து கண்டிப்பாக இன்னும் 2, ஒரு கிறிஸ்தவ சகோதரி ஒரு இந்துக்கு சகோதரியும் கூட சேர்த்து போடலாம். இதை வந்து நாங்க வந்து எழுதி, அதாவது மேல வந்து நாங்க பேசலாம் அப்படின்ட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிகமான வந்து இந்துக்கள் சொத்து கோயில்களை தான் வந்து இவங்க ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அதனுடைய ப்ராசஸ் வந்து ஒரு இந்துக்களுக்கு தான் தெரியும். அதனால அவங்க அதுல இருக்கிறது நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். தேவையில்லாம எல்லாமே இஸ்லாமியரா இருக்கும் போது அது வந்து ஒன் சைடா இருக்கு. இப்ப எல்லாரும் கலந்து இருக்கும்போது அதுல கண்டிப்பாக வந்து 1995 வக்பு ஆக்டிலேயேவும் அதனுடைய முத்தவள்ளி வந்து குவாலிஃபைடு பர்சனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவருக்கு ஷரியாலாவும் தெரிஞ்சிருக்கணும், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனும் தெரிஞ்சிருக்கணும் தான் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற முத்தவள்ளிகளுக்கு வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால இனிமேல் அதுல போடுற அந்த 11 மெம்பர்ஸுமே வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல well educated and qualified இருக்கிற பர்சனா போடுவாங்க. அதனால வந்து யாருடைய சொத்தும் யாருக்கும் போகாது. இப்ப சமீப காலமா நான் ஒரு மெசேஜ் பாக்குறேன், எல்லா கமெண்ட்லயுமே வந்து ஒரு சகோதரர் எழுதியிருக்காங்க, பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம் அப்படிங்கிற கிராமத்தை சுத்தி நிறைய கிராமங்கள் வந்து வக்பு சொத்துக்களாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதனால வந்து நாங்க விற்க முடியல, வாங்க முடியல, பேங்க்ல லோன் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் போட்டிருந்தாங்க. கண்டிப்பா இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து இவங்க பொய் சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த சகோதரரும் அந்த கிராம மக்களும் தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். அதாவது ஒரு இன்ச்சு நிலம் கூட உங்களை விட்டு போகாது. இது வந்து மோடி கேரண்டியா நான் சொல்றேன். நான் இந்த தமிழ்நாட்டிற்கும் ஒரு பெண், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இப்ப வந்து சம்வித்வா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம்ல பார்த்தோம்னா இந்தியா ஃபுல்லாவே வந்து ட்ரோன் மூலமா சர்வே பண்றாங்க. அந்த சர்வே பண்ணும்போது யாருடைய நிலம் யாருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சர்வேல வந்துருது. அப்ப என்னிடம் வேற ஒருத்தர் இருந்தாலும் வேற ஒருத்தருடைய நிலம் என்னட்ட இருந்தாலுமே வந்து அது காட்டி கொடுத்துருது. அதனால இது வக்பு சொத்தா என் சொத்தா உங்க சொத்தாங்கிறத கரெக்டா அது பிரிச்சு கொடுத்துருவாங்க. இப்ப அது இது மாதிரி கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து பயன்பட்டுருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க இது என் நிலமா இருந்தது, ஆனா யாருமே எங்களுக்கு கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கவர்மெண்ட் வந்து மோடி கவர்மெண்ட் எங்களை கூப்பிட்டு கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ஒரு குடும்பம் வந்து இப்பெல்லாம் 45 வருடங்களுக்கு முன்னாடி விரட்டப்பட்டு வேற இடத்துக்கு, அதாவது உத்தரப்பிரதேசத்துல வேற ஒரு மூலையில போய் இருந்து வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 257 குடும்பங்கள் அவங்க வந்து அடிச்சு பத்திட்டாங்க. இப்ப இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து யோகி ஆதித்யநாத் போய் முறையிடுறாங்க, இந்த இடத்துல எங்க குடும்பம் முன்னாடி இருந்தது, இப்ப நாங்க வந்து வேற இடத்துல தஞ்சமாக இருக்கிறோம், எங்களுக்கு வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள்ட்ட என்ன ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லும்போது அந்த காலத்து பழைய அந்த பட்டயம் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க, ஒரு சில பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அதை கொண்டு வர சொல்லி அவர் சர்வே பண்றாங்க. சர்வே பண்ணும்போது அதுல வந்து ஒரு மூதாட்டி அங்க உள்ள வந்து அவங்க சொல்றாங்க, அங்க பார்த்தா அந்த முதல்ல சாமி இருந்தது, அதை ஃபுல்லா அவங்க உடைக்கிறாங்க. உடைக்கும் போதும் பார்த்தா உள்ள சும்மா அதுல ஒரு மாடமெல்லாம் இருக்கு. அப்ப அவங்க சொல்றாங்க, அன்னைக்கு வந்து அவங்க வயசு பண்ண அப்பதான் திருமணமாகி நான் வந்து கொஞ்ச நாள்ல இந்த இஷ்யூ வருது, அந்த மாடு கொட்டையெல்லாம் அப்படியே இருக்கு, இந்த இடத்துல நாங்க மாடு கட்டி போட்டிருந்தோம், ஆடு கட்டி போட்டிருந்தோம், இந்த துளசி மாடம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு வயதான பெண்மணி சொல்றாங்க. இப்ப அங்க வந்து இதுக்கு முன்னாடி மதர்சா நடந்துகிட்டு இருந்து அவங்களெல்லாம் அடிச்சு பத்தி விட்டுட்டு இவங்க மதர்சா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த குடும்பங்கள் அத்தனை பேருக்குமே அவங்க வீடு நிலமெல்லாம் கிடைச்சிருக்கு. ஒரு பையன் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுவுமே அந்த பையன் சொல்றாங்க, நான் நம்பிக்கை இல்லாம தான் நான் போய் கொடுத்தேன், எல்லாரும் சொல்றாங்களேன்ட்டு. ஆனா கடைசியில எங்க வீடு மட்டும் எங்களுக்கு கிடைச்சது மட்டும் இல்லாம 257 பேருக்கு அவங்கவுங்களுடைய நிலங்கள் வந்து திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து இஸ்லாமியர் குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கும் நிலம் திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதுல வந்து பார்த்தோம்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து சமமா தான் நடந்திருக்காங்க. அதனால இப்ப நான் எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, 45 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போயிட்டாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு அந்த வீடு கிடைச்சிருக்கு. இது வந்து வெறும் வக்புன்னு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. உங்க ஊரினுடைய இஷ்யூவை நான் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்க ஊரு உங்க மக்களினுடைய ஒரு இன்ச் நிலம் கூட உங்களை விட்டு போகாது, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நம்பிக்கையோட இருங்கங்கிறது நான் அசைக்க முடியாத நம்பிக்கையில நான் சொல்றேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பாக்குறவங்க கொஞ்சம் அந்த அந்த சகோதரர் பாக்குற மாதிரி பண்ணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்ப மோடி ஐயா அவர்கள் வந்து இலங்கை போயிட்டு வந்திருக்காங்க. அங்க போய் பார்த்தோம்னா நம் மாநிலத்தில இருக்கும் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை தான் அதிகமா பேசியிருக்காங்க. ஏன்னா அங்க ஹம்மன் தோட்டா துறைமுகம் இருக்கு, அதனால சீனாவுக்கும் நமக்கும் வந்து இனி கிளாஷ் வர வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு அனுமானத்துலதான் இனி எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து 300 கோடி ரூபாய் வந்து அவங்களுடைய நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. 10,000 பேருக்கு வீடு ரெடி. இதுக்கு முன்னாடி வந்து 45,000 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இங்க எந்த நியூஸ்லயுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த ஸ்டேட்ல அந்த நாட்டுல வந்து சொல்றாங்க அவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அங்க வந்து புத்த மட ஆலயங்களுக்கு வந்து சூரிய ஒளியில வந்து இயங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கரண்ட் பில்லே நீங்க கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயுமே போய் ஒரு சூரிய ஒளி மூலமாக கரண்ட் எடுக்கும் ஒரு ஆலையை வந்து நிறுவி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, தொடங்கி வச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி நிறைய நலத்திட்டங்களை வந்து அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. மீனவர்களுக்கு வந்து எல்லை வேண்டாம், அவங்க வந்து ஒரு பரஸ்பரமாக இருக்கட்டும், அவங்க நம்மளுடைய ஒரு மனிதாபிமானம் இருந்து நீங்க செயல்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கச்சத்தீவை இங்க இருக்கிறவங்க பிடுங்கி கொடுத்ததுனால நம்மளுடைய பார்டர் வந்து மிகவும் குறுகிருச்சு. அதனால அவங்க ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சா கூட நம்மளுடைய மீனவர் சகோதரர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால இது இனிமேல் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுவும் பேசிட்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க நம்ம ஊர்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு ஊட்டியில போய் நம்மளுடைய முதல்வர் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் கூட இந்தியா முழுவதும் பரவிடுது. இது கூட நம்ம முதல்வருக்கு புரியலங்கிறது மிகவும் வருத்தமான விஷயமாக இருக்கு. இன்னைக்கு பாம்பன் பாலத்துல 100 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த பாம்பன் பாலத்தை கட்டின ஒரு வடிவமைத்தவர் வந்து ஒரு குஜராத்தி. இன்னைக்கு 100 வருஷங்களுக்கு பிறகுமேவும் ஒரு புது பாலத்தை துறந்து வச்சிருக்காங்க. அதுக்கு உண்டான அத்தனை செலவையும் மோடி கவர்மெண்ட், இவரும் ஒரு குஜராத்தி. அப்ப வந்து எவ்வளவு ஒரு பெருமையான விஷயமாக வந்து நம்ம பாக்குறோம்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்கு அதாவது தாமரை செல்வன் அப்படின்னு சொல்லி ஒரு லோகோ பைலட் தான் இதை வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அந்த ட்ரெயினை. அதுக்குள்ள இங்க பழுதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டுட்டாங்க. அதாவது நல்லது செஞ்சா யாராக இருந்தாலும் இப்ப நம்ம ஏத்துக்கிறோம். இப்ப நம்ம முதல்வர் ஐயாவே நம்ம நல்ல நல்ல ஸ்கீம் கொண்டு வந்தா கண்டிப்பா எல்லாருமே நம்ம பாராட்டத்தான் செய்ய போறோம். ஆனா அதை விட்டு போட்டு ஒரு அந்த விஷயங்களை என்னன்னே கண்டுக்கிறாம எங்கேயோ போய் நம்ம முதல்வர் ஐயா உட்கார்ந்துருக்காங்க. 8600 கோடி ரூபாய்க்கு சாலைகள் வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாலை நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வராது, இன்னும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இந்தியாவிற்கும் இலங்கைக்குமே வந்து பாலம் போடப்படுறதாக சொல்லப்படுது. அப்படி சொல்லும் போது இன்னும் நமக்கும் அங்க இருக்கும் மக்களுக்கும் வந்து இன்னும் வந்து ஒரு கனெக்டிவ் வந்து ரொம்ப அதிகமாகும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து நம்மளுடைய சகோதரி, நம்மளோட தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லக்கூடிய இலங்கை சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஆசை இருக்கும் அவங்க ஊர் நாட்டுக்கு போகணும் வரணும் அப்படிங்கும்போது. இப்ப நமக்கு ஒரு ரோடு டிரான்ஸ்போர்ட் வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்ப வடகிழக்கு மாநிலங்கள்ல பார்க்கும்போது நேற்று மணிப்பூர்காரங்கெல்லாம் மியான்மர்ல போய் சம்மதம் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லும் போது ஃபர்ஸ்ட் விசா எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இப்ப வந்து அவங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல 2 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் குறுக்கு பாதை வழியில போயிருவாங்க. இப்ப வந்து நீங்க கம்பல்சரியா நீங்க விசா வாங்கன்னு சொல்லும் போது அந்த மக்கள் வந்து நாங்க இது வரைக்கும் நாங்க 6 கிலோமீட்டர் நாங்க நடந்தே போயிடுவோம், நாங்க அங்க பொண்ணு எடுத்திருக்கோம், பொண்ணு கொடுத்துருக்கோம், எங்களுக்கு அங்க ரொம்ப சொந்தக்காரங்க இருக்காங்க, எங்களை வேற நாடு மாதிரி அவங்கெல்லாம் அந்த மக்கள் வருத்தப்படுறாங்க, அது வேற நாடு மாதிரி எங்களுக்கு யோசிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பக்கமாக அதிகமாக நம் நாட்டுக்குள்ள ட்ரக்ஸ் வந்து அதிகமாக வருது, அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்க சொல்லும்போது அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நமக்கும் மியான்மருக்கும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ வரைக்கும் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த மக்களினுடைய முயற்சியினால. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கும் இலங்கைக்கும் ஒரு நல்ல ஒரு ஒட்டுறவு வந்து இன்னும் வந்து அகஷ்டமாக இருக்கும். இதுக்கு வந்து அனுரா அவர் வந்து ரொம்ப ஒரு முன்னெடுப்பா போய்கிட்டு இருக்காங்க. அவர்லாம் நல்லா பேசும்போது இந்தியாவுக்கு எதிராக எங்களுடைய நிலங்கள் வந்து பயன்படுத்த நாங்க மாட்டோம், பயன்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கும்போது அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அவர் ரொம்ப க்ளோஸா மோடி கூட நிக்கிறது, மோடி அவரை ஹக் பண்ணல, ஆனா அவர் எதிர்பார்க்கிற மாதிரி அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் தெரியுது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பிரான்ஸ் அதிபர் பார்த்தோம்னா நம்ம மோடி ஐயா கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அதே மாதிரி அரப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற அந்த இன்னைக்கு க்ரௌன் பிரின்சஸ் எல்லாமே மோடி ஐயா கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, ஹக் பண்ணுவாங்க, கையை பிடிச்சிக்கிருவாங்க. அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் நமக்கே ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லிப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து அனுரா எதிர்பார்க்கிறாருங்கிறது அவருடைய முகத்துல இருந்தே தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அண்டை நாடுகள் வந்து நமக்கு ஒரு நெருக்கமாக இருக்கணுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அதனுடைய தாக்கம் நம் நாட்டிற்கும் தெரியும். இன்னைக்கு இந்த பாகிஸ்தான் வந்து அங்க ஒண்ணுமில்லாம போச்சு, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குங்கும் போது அதனுடைய தாக்கம் வந்து இங்க ஏதாவது ஒரு வழியில வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு மோடி கவர்மெண்ட் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அவங்க வந்து நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியாம அந்த பார்டர்லயே வந்து இவங்கெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து நம் அண்டை நாடுமே வந்து ஒரு நல்ல, அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருந்தா நம் நாடு இன்னும் செழிப்பா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.